வணக்கம் மதுரை மக்களே. இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு 2 BHK வீடு தான் கொண்டு வந்திருக்கேன். வாஸ்து முறைப்படி இது அழகாக நம்ம கட்டியிருக்கோம். ஸோ வாங்க, கார் பார்க்கிங்லாம் நல்லா அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். செட் பேக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 அடி 1.5 அடி சைடில் எல்லாமே இருக்குங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே போனால் அழகான ஒரு பெரிய காலு, அதில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்ஸ், டிவி யூனிட்ஸ்லேயும் ஃபுல்லுமே வுட்டில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங்கு எல்லாமே நல்லா இன்டீரியரோட நல்லா பண்ணியிருக்கோம். அடுத்து வாங்க கிச்சனை பார்க்கலாம். கிச்சன்லையுமே நம்ம சிங்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே அருமையாக பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிச்சன் டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டைல்ஸில் வச்சு அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து வாங்க நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக நல்லா கபோர்டு எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்கோம். ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா பண்ணி அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடுது, இந்தியன் டாய்லெட். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா லைட் ஃபிட்டிங் எல்லாமே நல்லா அருமையாக பண்ணியிருக்கோம். வாங்க அடுத்த ஒரு பெட்ரூம் பார்க்கலாம். அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு அழகாக ஃபால் சீலிங் வச்சு லைட் ஃபிட்டிங்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயுமே உங்களுக்கு உட்டு கபோர்டு எல்லாமே அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வந்துருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு எல்லாமே அருமையாக பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க மேலே மாடியில் போய் பார்க்கலாம். படியில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸோட நல்லா அருமையாக கிரானைட்டோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ரூம் வந்துருங்க. ஹெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் டோர் வச்சு நல்லா அருமையாக பண்ணியிருப்போம். அதுலேயுமே உங்களுக்கு சிண்டெக்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ சுற்றியுமே நம்மளுக்கு வீடு ஃபுல்லாக அவைலபிளாக நல்லா எல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.